எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இன்னைக்கு வந்து கடல் நண்டு கிரேவி தான் வந்து செய்ய போகிறேன். பசங்களுக்கு எனக்கு எல்லாருக்குமே வந்து சளி பிடிச்சிருக்குது. அதுக்காக தான் எங்கள் வீட்டுக்காரங்க வந்து நண்டு வாங்கிட்டு வந்துருக்குறாங்க. இப்போ அதை தான் சுத்தம் பண்ணி நண்டு கிரேவி பண்ண போகிறேன்.
அவங்க உடச்சி காமிச்சாங்க அது.
உடச்சி காமிச்சாங்களா? இங்கே பாருங்க, நண்டு காலை எவ்வளோ பெருசு இருக்குன்ட்டு இங்கே உடச்சி காமிச்சிருக்காங்க.
அது எப்படி இருக்கும்?
நண்டு நல்லா நண்டா இருக்குதா நல்லா செக் பண்ணீங்களா?
ம்.
Okay okay. இப்போ கடல் நண்டெல்லாம் வாங்கிட்டு வந்துருக்குறாங்க. இதெல்லாம் வந்து நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு இப்போ நண்டு கிரேவி பண்ணிடலாம். இங்க பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குது நண்டு. ரொம்ப நாளாக ஆச்சு நண்டு கிரேவி பண்ணி. ஏன்னா இப்போ வந்து அதிகமாக வந்து பனி தூத்தலும் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மழையும் தூறிக்கிட்டு இருக்குது. எல்லாருக்குமே வந்து சளி இருமல் வந்து அதிகமாக இருக்கும் இந்த டயத்தில். இதே போல் வந்து நண்டு கிரேவி வச்சா அந்த சளியெல்லாம் நல்லா கிளியர் ஆகிடும். அதுக்காக தான் இப்போ வந்து நண்டு கிரேவி செய்ய போகிறேன். இங்கே பாருங்கள், நண்டெல்லாம் வந்து சுத்தம் பண்ணிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். ஏ சூப்பராக இருக்குப்பா. இங்கே பாருங்கள், இந்த நண்டு காலில் முனையை மட்டும் இருக்கும். அதை மட்டும் உடைச்சிட்டு இதே போலவே வந்து போட்டுக்கலாம். ஏன்னா இதெல்லாம் வந்து சதை இருக்கும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த நண்டோட நெறியெல்லாம் வந்து ரெண்டு ரெண்டாக பெருசாக இருந்தால் உடச்சி போட்டுருக்குறேன். பெருசு பெருசாக இருந்ததெல்லாம் வந்து உடச்சி போட்டுருக்குறேன். அந்த குட்டி குட்டியாக உள்ளதெல்லாம் அப்படியே வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ வந்து தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். பாத்திரம் சூடாயிட்டு எண்ணெய் வந்து சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடாயிட்டு சோம்பு வந்து சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலையும் வந்து சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு மிளகு இது மூணுமே வந்து இடித்து வச்சுருக்கேன். இதையும் வந்து சேர்த்துக்கலாம்.
தக்காளி தேவைப்படாதா?
சேர்க்கணும்.
இது நான் அரைச்சி வச்சாச்சு அதை.
தக்காளி வந்து பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கிறேன். வெங்காயமும் லைட்டாக அரைச்சி வச்சுருக்கிறேன். இதையும் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ வந்து தக்காளி பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன். இதையும் வந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்து கல் உப்பு சேர்த்துக்க போகிறேன்.
பூண்டு மிளகு இடித்து வச்ச தண்ணியை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உடச்சி வச்சுக்கிற நண்டை வந்து சேர்த்துக்க போகிறேன்.
இது சட்டி பத்தாது போல இருக்கே.
தாளிப்போட வந்து நண்டெல்லாம் வந்து சேர்த்துட்டேன். இப்போ வந்து மசாலாலாம் வந்து சேர்த்துக்கலாம். வீட்டில் அரைச்ச குழம்புத்தூள், இது வந்து வீட்டில் அரைச்ச தனி மிளகாய் தூள், அதனால வந்து கலர் இப்படி தான் இருக்கும். இது வந்து மஞ்சள் தூள், இதெல்லாம் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா கலந்து விட்டுறேன். நண்டு கிரேவிக்கு தேவையான அளவு வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே கொஞ்சம் வந்து தண்ணி சேர்த்து மசாலாவோட கலந்து விட்டுட்டேன். இப்போ கொஞ்சம் வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நண்டு ஓட்டில் வந்து கொஞ்சம் கொழுப்பு இருக்கும். அந்த நண்டு ஓட்டோட வந்து போட்டோம்னா பாத்திரத்தில் வந்து இடம் பத்தாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த கொழுப்பை மட்டும் வந்து தனியாக வந்து எடுத்துட்டேன். இந்த கொழுப்பையும் வந்து இப்போ நண்டு கிரேவியோட வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ மசாலா உப்பு எல்லாமே வந்து சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ வந்து மல்லித்தழையை போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். நல்லா கொதி வந்த பிறகு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா எல்லாருமே வந்து இறக்குறப்ப தான் வந்து போடுவீங்க. நான் வந்து கொதிக்கிறப்பயே வந்து போட்டுருவேன். நல்லா வந்து வாசமாக இருக்கும். இங்கே பாருங்க, நண்டு கிரேவி வந்து நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த நண்டு வந்து கருப்பாக இருக்குதுன்னு பார்க்காதீங்க. இது என்ன நண்டுங்க?
சிப்பி நண்டுன்னு சொன்னாங்க. சிப்பி நண்டுன்னு கால்.
சிப்பி நண்டுன்னு சொன்னாங்களாம். நானே அதான் கேட்டுக்கிட்டு இருந்தேன் இப்போ, என்ன அந்த நண்டு வந்து டிஃப்ரெண்ட்டாக கருப்பாக இருக்குது அப்படின்ட்டு. சிப்பி நண்டுன்னு சொன்னாங்களாம். நண்டு கிரேவி வந்து ரெடி ஆகிட்டு இப்போ வந்து சாப்பிட்டு டேஸ்ட்டு பார்த்துடலாம்.
தண்ணி சுத்தமாக ட்ரை ஆயிடுச்சு போல்.
கெட்டியாக வச்சாதான் நல்லாயிருக்கும். கடல் நண்டு
எப்படி காரம்லாம் எப்படி இருக்குது?
சூப்பராக இருக்குது. இது நண்டை கடிச்சு பார்த்துருவோம். நண்டு கிரேவி வச்சு சாப்பிட்டு பார்த்தாச்சு, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் இதே போல் மழை காலத்துக்கு ஏற்ப நீங்களும் இதே போல் அதை வச்சு சாப்பிடுங்க. ரொம்ப நல்லது உடம்புக்கு. குழந்தைங்களுக்கும் வச்சு கொடுங்க. மெயினாக வந்து பசங்களுக்காக தான் இதை நான் வச்சேன். சூப்பராக இருக்குது. இந்த நண்டு கிரேவி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்களும் இதே போல் வச்சு பாருங்கள். வச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க.